அன்பிற்கினிய நண்பர்களே, அடுத்து வரப்போகிற ஒரு 5-6 மாதங்கள் 24 ஜூலையிலிருந்து டிசம்பர் 24 வரை அரசியலில் ஒரு முக்கியமான காலகட்டமாகும். இரண்டு முக்கியமான கட்சிகள், ஒன்று புதிதாக பூத்த புஷ்பம் இப்போதுதான் மலர்ந்திருக்கிறது. அரசியல் உஷ்ணத்தை தாக்குப்பிடிக்குமா? ஆமெனில் எந்த அளவுக்கு? அதற்கு யாராவது தண்ணீர் ஊற்றி வளர்ப்பார்களா? பாத்தி கட்டுவார்களா? உரம் போடுவார்களா என்றெல்லாம் பார்க்கிற காலம். இன்னொருவர் இதுவரை தனியேதான் நிற்பேன், தமிழன் என்றொரு குணமுண்டு, அவனுக்கு என்றும் தனியே ஒரு குணமுண்டு என்று சொல்லிக்கொண்டு தன்னை மட்டுமே தமிழனாக மக்கள் மனதில் பதிய வைக்க முயன்ற கிட்டத்தட்ட தமிழ் தேசியம் என்கிற நாகரீகமான பெயரில் தனி தமிழ்நாடு என்கிற ஒரு இலக்கை நோக்கி பயணித்த, அதை தவிர வெளியே சொல்ல முடியாத, சொல்லக்கூடிய எந்த பெரிய கொள்கையும் இல்லாத திரு நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர் என்னவெல்லாம் செய்யப்போகிறார், நடக்கிற ஏற்படுகிற ஒவ்வொரு மாற்றத்தையும் சூழலையும் சூழ்நிலையையும் எப்படி கையாளுவார் என்பது மிக முக்கியமாக அமையப்போகிறது என்று நான் கருதுகிறேன். இன்று வரை திரு சீமான் அவர்கள் பல தேர்தல்களை தொடர்ந்து சந்தித்தாலும் அவர் இன்னும் ஒரு நடிகராகத்தான் இருக்கிறார். தன் கருத்துக்களை மக்கள் மனதில் பதிய வைக்க வேண்டும் என்கிற ஆர்வத்தையும் தாண்டி கைதட்டல் வாங்க வேண்டும், ஒரு காமெடி நடிகரை பார்த்தால் எப்படி அவன் வாயை திறப்பதற்கு முன்னாலேயே நாம் சிரிப்போமோ, அதைப்போல் குபீர் என்று அவர் வந்தாலே, அவரை பார்த்தாலே நாம் சிரிக்க வேண்டும் என்கிற எதிர்பார்ப்பு மட்டுமே, மன்னித்து விடுங்கள், என்கிற எதிர்பார்ப்பு மட்டுமே அவரிடம் இருக்கிறது. ஒரு 10 நிமிடம் அவர் பேசினால் 8.5 நிமிடம் அதில் கேள்விகள் கேட்பார். ஏன் சூரியன் அங்கே வருகிறது? சூரியன் மேற்கில் உதிக்காதா? கிழக்கில் தான் சூரியன் உதிக்கும் என்று ஒன்று எந்த பஞ்சாங்கத்தில் சொல்லியிருக்கிறது? யார் சொல்லியிருக்கிறார்கள்? ஏன் நீங்களாக அப்படி நினைத்துக் கொள்கிறீர்கள்? நீங்கள் நின்று பார்க்கிற திசை தவறு. அதனால் கிழக்கு வடக்கு மேற்கு இதெல்லாம் எவன் சொல்லிக் கொடுத்தவன்? நீங்கள் ஏதோ ஒரு திசையை கிழக்கென்று, ஏதோ ஒன்றை வடக்கென்று, தெற்கென்று மேற்கென்று நிர்மாணித்து கொண்டால் சூரியனா பொறுப்பு? இப்படியெல்லாம் பொருந்தாத, கதைக்குதவாத, அவர் மட்டுமே சிரித்து கொள்ளுகிற சில நியாயங்களை வெளிப்படுத்தி, ஆஹா, இந்த மனிதன் கேட்பதில் அர்த்தம் இருக்கிறதே, இது என்ன வடக்கு தெற்கு கிழக்கு மேற்கு, நாம் தானே இதெல்லாம் உண்டாக்கினோம். கிழக்கென்று சூரியனுக்கு தெரியுமா? நாம் நின்று கொண்டு பார்க்கிற திசை கிழக்கு மேற்கு என்று நாம தீர்மானித்துக் கொள்ளுகிறோம். எனவே இது சூரியனை சம்பந்தப்படுத்தி சூரியன் கிழக்கிலே உதிப்பான் மேற்கிலே மறைவான் என்று சொல்வது சரியாக இருக்குமா? ஆஹா, என்ன ஒரு அறிவாளி இந்த மனிதன் என்று ஒரு 5 நிமிட அல்ப சந்தோஷத்தை உண்டாக்குகிற முயற்சியை மட்டுமே செய்திருக்கிறாரே தவிர அதை தாண்டி பெரிய அளவில் சமுதாயத்திற்கு ஒன்றும் செய்யவில்லை. பாதிக்கு பாதி பெண் வேட்பாளர்கள். நண்பர்களே, பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதை நான் ஏற்றுக்கொள்கிறேன், மறுப்பதற்கில்லை. ஆனால் அனுபவமே இல்லாமல், அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, ஒரு நிர்வாகமே தெரியாதவர்களை கொண்டு வந்துவிட்டால் பல இடங்களிலே உள்ளாட்சிகளில் நாம் பார்க்கிறோம், மனைவி தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பார், அந்த அரியாசனத்தில் கணவன் உட்கார்ந்திருப்பான். பல இடங்களில் தொடர்ந்து நடக்கிறது. ஒரு மனைவி மனைவியாகவே இருக்க விரும்புகிறார்.
கணவன் சொல்லுகிற இடத்தில் கையெழுத்து போடுகிறார். கணவன் வாங்கி கொண்டு வந்து கொடுக்கிற காசை பெற்றுக்கொள்கிறார். ஒரு பெரும் புயல் வெள்ளம், என்னால் பெயரே சொல்ல முடியும், அந்த பெண்களெல்லாம் வீட்டை விட்டு வெளியே வர தயாராக இல்லை. ஒரு 10,000 மக்கள், கிராம மக்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். நீ பார்வையிட வேண்டாமா, வாக்கு வாங்கியிருக்கிறாயே என்று கேட்டால், இல்லை, வெள்ளம் வடியட்டும், வேண்டுமானால் என் கணவர் வந்து பார்ப்பார். நகரப் பகுதிகளிலும் இருக்கிறது, சென்னையின் சில பகுதிகளிலும் நடந்தது. ஒரு 10% பேர் துணிச்சல் மிகுந்த பெண்கள் இருக்கிறார்கள். ஆனால் எல்லோரும் தங்களுக்குடைய அந்த பொறுப்புக்குரிய கடமையை செய்ய தயாராக இல்லை என்பதுதான் உண்மை. எனவே ஒரு பாதிக்கு பாதி பெண் வேட்பாளர்கள் என்பதனால் சமுதாயத்தில் பெண்களுக்கு ஒரு மேல்படியை ஏற்படுத்தி கொடுத்து விட்டோம் என்று சீமான் சொன்னால் சிரிக்க வருகிறதே தவிர வேறொன்றுமில்லை. ஒரு 1000 இளைஞர்கள் அவர் கேட்கிற கேள்விகளாலே ஈர்க்கப்பட்டு, நான் சொன்னேன் அல்லவா, எவன் சொன்னான் சூரியன் கிழக்கில் உதிக்கிறது என்று? கிழக்கு மேற்கெல்லாம் நீ ஓட்டது தானேடா, அதை ஏனடா சூரியன் மேல் கொண்டு போய் திணிக்கிறாய்? இப்படிப்பட்ட விஷயங்களை கிளப்பி கைதட்டல் வாங்கி கொண்டிருக்கிறாரே தவிர அவருக்கு அதுவே போதும். தான் ஒரு பேச்சு பொருளாக இருக்க வேண்டும், அதில் அவர் மகிழ்ச்சி அடைகிறார், பெருமை அடைகிறார், சந்தோஷம் காணுகிறார், ஒரு கதகதப்பு உண்டாகிறதே தவிர ஒரு பொறுப்புக்கு வர வேண்டும், அதன் மூலமாக அந்த பொறுப்பை வைத்து மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் இல்லை. குறைந்தபட்சம் விஜயகாந்தாவது இனி ரேஷன் பொருட்களெல்லாம் வீட்டில் வந்து கொண்டு கொடுப்பார்கள் நான் ஆட்சிக்கு வந்தால். சாத்தியமோ இல்லையோ, ஒரு மக்கள் சேவையை மனதில் அடிப்படையாக வைத்தெழுந்த கருத்து. இப்படி ஏதாவது சீமான் சொல்லியிருக்கிறாரா என்றால் மன்னித்து விடுங்கள், தெரியவில்லை. படம் கிடைக்கிறது. அவர் ஒரு எவ்வளவு ஜாலக்கு மிகுந்த மனிதர் என்பதற்கு அவர் வீடு நான் இப்போது இருக்கிற வீட்டுக்கு அருகாமையில் தான் இருந்தது, இப்போது இல்லை. பெரிய பங்களா கட்டி கொண்டு போய்விட்டால் நன்றாக இருக்கட்டும், வாழ்த்துகிறேன்.
ஒரு குறிப்பிட்ட நிகழ்ச்சியின் போது இந்த ஒரு 10 கிலோமீட்டர் பகுதியில் அவர் கட்சியினுடைய பதாகைகள், கொடிகள், விளம்பர பலகைகள் வைக்கப்பட்டிருந்தன. மிக குறைவாக ஒரு 2-3 கோடி ரூபாய் பெறும். அதிர்ந்து போனேன். திரு ராஜா திருவேங்கடம் சன் தொலைக்காட்சியில் இருக்கிறவர் இவரை கேட்கிறார் ஒரு நேர்காணலில், இவ்வளவு பணம் சீமான் செலவு செய்கிறாரே, எங்கிருந்து கிடைக்கிறது? சீமா பிச்சை எடுக்கிறான். என்ன ஒரு ஜாலக்கான பதில் பாருங்கள். ஏனென்றால் பிச்சை எடுக்கிறவன் இன்கம் டேக்ஸ் கட்ட வேண்டியதில்லை, கணக்கு வைத்துக் கொள்ள வேண்டியதில்லை. எவன் 100 ரூபாய் நோட்டு போட்டான் பிச்சை எடுக்கிற பாத்திரத்தில், எவன் 500 போட்டான், எவன் செல்லாத 1 ரூபாய் நோட்டை கிழிந்த 5 ரூபாய் நோட்டை போட்டான் என்று தெரியாது. இதைத்தான் அவர் அரசியலாக செய்து கொண்டிருக்கிறாரே தவிர குறிப்பிட்டு சொல்லுகிற எதுவும் இல்லை. ஒரு ஆயிரக்கணக்கான இளைஞர்களின் எதிர்காலத்தை அவர் அழித்து கொண்டிருக்கிறார் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. ஆனால் அவரிடம் ஒரு சிறு மாற்றத்தை இப்போது நான் காணுகிறேன். இப்படி கத்தி பேசுகிற ஆண்மகன், கைதட்டல் மட்டுமே வேண்டும் என்று ஆசைப்படுகிற, தனக்கு கிடைக்கிற கைத்தட்டலை ரசித்து மட்டுமே பழக்கப்பட்ட ஆண்மகன் என்றைக்கு தன் மனைவியை அல்லதுக்கு துணைவியை அல்லது வேறு எந்த பெயரில் அழைக்கப்பட்டாலும் கூட இருக்கிற ஒரு பெண்ணை அரசியலுக்கு அழைத்து வருகிறானோ அவன் ஒரு பதவியின் மீது ஆசை அதிகமாகிவிட்டது என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். ஹியூமன் சைக்காலஜி. அவருடைய கூட இருக்கிற ஒரு அம்மையாரை ஒரு பொறுப்பு கொடுத்திருக்கிறார். ஒன்றிரண்டு நிகழ்ச்சிகளுக்கும் அழைத்து வருகிறார். தமிழக அரசியலில் காமராஜ் திருமணமே செய்து கொள்ளவில்லை. ராஜாஜி யாரையும் குடும்பத்திலிருந்து அனுமதிக்கவில்லை. கலைஞரை போல் ஒரு அறிவாளி ராஜதந்திரி இருக்கவே முடியாது. அவர் எந்த சூழ்நிலையிலும் மனைவி இருந்திருக்கலாம், மனைவியர் இருந்திருக்கலாம், துணைவியர் இருந்திருக்கலாம், யாரையும் என்னோடு அரசியலுக்கு வா என்று அழைத்து வந்ததில்லை.
எம்ஜிஆர் அந்த தவறை செய்தார். அந்த தவறை விஜயகாந்தும் செய்தார். அவர் ஒருவரை நியாயப்படுத்தினார். சக்தி சக்தி என்கிறீர்கள், பெண் என்றால் சக்தி தானே, என் மனைவி சக்தி இல்லையா? இரவு 12 மணிக்கு நான் தனிமையில் என் கருத்துக்களை யாரோட பகிர்ந்து கொள்ள முடியும்? அவர் வந்தால் என்ன தப்பு என்றார் பிரேமலதா. அவர் செய்த முதல் முடிவு முற்றும் தப்பு அதுதான். அவர் இறந்துவிட்ட பிறகு நான் அதை பற்றி பேச விரும்பவில்லை. இவருக்கு இப்போது அந்த ஆசை வந்திருக்கிறது. ஒரு மாநில கட்சியாக அங்கீகாரம் பெறுகிற அளவுக்கு வாக்கு பெற்றிருக்கிறார். விக்கிரவாண்டி தேர்தலிலும் நிற்பார். விக்கிரவாண்டி தேர்தலில் வாங்குகிற வாக்குகளை வைத்து அவருடைய அரசியலின் அடுத்த நகர்வு தீர்மானிக்கப்படும். வெற்றி கழகத்தை வரவேற்றிருக்கிறார். வரவேற்ற காரணத்தினாலேயே அவர்களோடு ஐக்கியமாகி விடுவார், கூட்டணி வைப்பார், ஒன்று சேர்ந்து விடுவார், கூட இருப்பார் என்று நான் சொல்ல வரவில்லை. ஆனால் எதுவுமே செய்யாத நடிகராக இருக்கிற திரு விஜய் அவரை அரசியலுக்கு நீங்கள் வருவதை வரவேற்கிறேன் என்று இவர் சொன்னால் இவர் மனதில் அவர் வந்தால் கூட இணையலாம் என்று எண்ணம் இருந்தால் அது தவறென்று சொல்ல இயலாது, அநேகமாக இருக்கும். எனவே அவரும் திரு சீமான் அவர்களும் இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அவர் கட்சி பெறுகிற வாக்கை வைத்து ஏதாவது ஒரு கட்சி இவரை மதிக்கிற, இவர் தேர்தலுக்கு கட்சி பணிகளுக்கு பணம் செலவிடக்கூடிய கட்சி, இவரை மதிக்கக்கூடியவர்கள், ஒரு குறிப்பிட்ட இனத்தை சார்ந்தவர், ஏதாவது பதவியும் இன்ன பிற விஷயங்களும் கிடைக்குமானால் 100க்கு 80% அவர்களோடு கூட்டு வைத்துத்தான் தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் எப்போது வந்தாலும் அவர் சந்திப்பார் என்று நான் மிகுந்த பணிவோடும் உறுதியான சிந்தனையோடும் கருதுகிறேன். நன்றி.